திருநெல்வேலி மாவட்டத்தை வந்து பூர்வீகமாக கொண்ட பிரபல எழுத்தாளராக அறியப்பட்டவர் தான் வேலராமமூர்த்தி அவர்கள். இவர் வந்து தமிழ் திரையுலகில் ஒரு குறிப்பிட்ட நடிகராகவும் வலம் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. குணசித்திர கதாபாத்திரங்களும் வில்லன் கதாபாத்திரங்களும் இவரோட நடிப்பு வந்து உண்மையிலேயே நிறைய பேர்த்துக்கு ஒரு வெகுவாகவே கவர்ந்திருக்குன்னே சொல்லலாம். மதயானை கூட்டம் படத்தில் அறிமுகமான இவர் அந்த திரைப்படத்தில் அவரே அவருடைய கதாபாத்திரம் வந்து ரொம்பவே வலுவான கதாபாத்திரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, குணச்சித்திர வேடங்களையும் தன்னோட அற்புதமான வந்து நடிப்பு திறமையை வெளிக்காட்டியவர் தான். நம்ம வீட்டு பிள்ளை, கிடாரி இந்த மாதிரியான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட நடிப்பு வந்து வெவ்வேறு ஜானலில் இருக்கும். தற்போது வந்து சீரியல் எதிர்நீச்சல் சீரியல்லையும் அவர் ஒரு முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிட்டு வராரு. இப்போ வந்து இவரை பற்றின ஒரு முக்கியமான நியூஸ் தான் வந்து ஹாலிவுட்டில் ஒரு பெரிய டாபிக். வேலராமமூர்த்தி அவர்கள் தன்னுடைய பேத்தி வைஷ்ணவியோட திருமணத்தை பிரம்மாண்டமாக கோலாகலமாக நடத்தி முடிச்சிருக்கிறாரு. பல கோடி ரூபா செலவு பண்ணி தன்னோட பேத்தி வைஷ்ணவியோட திருமணத்தை பிரம்மாண்டமாக கோலிவுட்டே வாயை பிளக்கிற அளவுக்கு ரொம்ப கிராண்டாக நடத்தி முடிச்சிருக்கிறாரு. அவங்க மாப்பிள்ளை வீட்டார் வந்து சும்மா சளைச்சவங்க கிடையாது. அவங்களும் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரங்க. திருநெல்வேலி மாவட்டத்திலேயே வந்து மிகப்பெரிய தொழிலதிபரான ஆர் எஸ் முருகன் அப்படிங்கிறவுடைய பையனான திரு விஜயராகுல் அவர்களை தான் வந்து கரம் கரம் பிடிச்சிருக்கிறாங்க நம்ம வைஷ்ணவி அவர்கள். இந்த கல்யாணத்தை வந்து ரொம்பவும் பிரம்மாண்டமாக வந்து நடத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மணமக்கள் வந்து இரண்டு பேருமே வந்து தங்கத்தாலான மணமாலையை வந்து அணிஞ்சிரு. அது மட்டும் இல்லை, தங்கத்தாலான மலரையும் வந்து சூடியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, மணமகளான வைஷ்ணவிக்கு வந்து அவங்க அணி அணிந்திருந்த நகைகள் மட்டுமே கிட்டத்தட்ட அறநூறு பவுன் வகை போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து அணிந்திருந்த புடவையின் மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாயும், அவங்க போட்டிருந்த ப்ளவுஸோட மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான திருமணத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காரு நம்ம வேலராமமூர்த்தி அவர்கள். ஹாலிவுட்டே வாயை பிளக்கிற அளவுக்கு தன்னோட பேத்தி திருமணத்தை வந்து பிரம்மாண்டமாக நடத்தி முடித்ததுனால அவர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் கெத்தோடையும் இருக்கிறாரு. மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.